சார் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நன்றி ரொம்ப ஹாப்பி மதராசி ட்ரெய்லர் லான்ச் அண்ட் இந்த ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்தது அண்ட் ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் ஆப்வியஸ்லி எஸ்கே நம்ம காம்போ வந்து எட்டாவது படம் நினைக்கிறேன் அது ஸோ அது எப்போவுமே அவர் ஸ்பெஷலான ஒரு காம்பினேஷன் ஒரே டைமில் தானே சார் ஸ்டார்ட் பண்ணுவோம் ரெண்டு பேருமே லைக் நான் த்ரீ மியூசிக் பண்ணும்போது அவர் த்ரீயில் அப்போ தான் மரீனா வந்தது அவரோட ஃபர்ஸ்ட் ஐ திங்க் செகண்ட் படம் எதிர்நீச்சல் வந்து நம்ம மியூசிக் பண்ணுவோம் ஸோ எங்கள் கிராஃப் கிட்டத்தட்ட சேர்ந்து தான் வளர்ந்துருக்கு ஸோ அது வந்து ஒரு அந்த பாண்டே ரொம்ப ஸ்பெஷல் தான் அண்டு எஸ்கே கிட்ட எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா அவரோட பர்சனாலிட்டி எனக்கு கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் ஸோ எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு எப்பவுமே அவரு ஃபஸ்ட்டு அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது அவருக்கு மாசாலாம் மியூசிக் போட்டு அப்படின்னா அப்படியே எங்களோட பாண்டு வேறு மாதிரி ஸோ இது வந்து அவர் முருகதாஸ் சரோட அடிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்டு ஷோர் ஷோராக இது ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் பார்க்கணும்

படம் ரிலீஸ்க்கு அப்புறமே எல்லாமே தனித்தனியாவே ரிலீஸ் பண்றோம் பெருசா இன்னும் ரிலீஸ் பண்றது ஒண்ணுமே இல்ல மேபி மொத்தமா எல்லாமே சேர்த்து ஒண்ணு ரிலீஸ் பண்ணலாம் அதனாலதான் ஐ திங்க் லோகி ஒரு இன்டர்வியூல சொன்னா நினைக்கிறேன் தனித்தனியா எல்லாமே அந்த ரக்கட்டா அந்த இது ஆர்டினரி பர்சன் மெயினான டிராக்ஸ் எல்லாமே தனித்தனியாவே ரிலீஸ் பண்ணிட்டோம் மொத்தமா அது போட் பண்ணி ஒரு ஓஎஸ்டியா மேபி இன்னும் ரெண்டு மூணு ட்ராக் மிஸ் ஆயிருக்கலாம் நினைக்கிறேன் அது ஷோரா பண்ணிடலாம் அது வந்து எங்க கேக்குறாங்க ஷோரா பண்ணிடலாம் சரி ஆமா சூப்பராக வந்திருக்கு நான் சூப்பராக வந்திருக்கு ஐ திங்க் ஷூட்டிங்காக ஓவர் ஆயிடுச்சு சூப்பராக வந்திருக்கு அதான் நமக்கு மதராசி செப்டம்பருக்கு அப்புறம் இப்போ பேக் டு பேக்காக ரெண்டு மூணு படம் வந்துருச்சு நம்மளுக்கு செப்டம்பர் அஞ்சுக்கு அப்புறம் நமக்கு நெக்ஸ்ட் ஜாயின் ஆகிடும் ஜனவரி ஸோ அது ஃபுல் பவராக வரும் நம்ம ஆமாண்ண அண்ணா அதுதான் ரொம்ப அது ஒரு அன்னைக்கு அவர் பேசும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு தான் அதுக்கப்புறம் அவருக்கு சொன்னார் ரொம்ப தேங்க்ஸ் நான் ரொம்ப ஹார்ட் ஃபில்ட்டாக தான் பேசினேன் ஸோ அது ரொம்ப ஹாப்பி தான் அதுதான் நான் என்ன ஏன்னா வந்து ஆல்வேஸ் காம்போ வந்து நம்ம சாங் என்றைக்குமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு